எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக.
Hallelujah.
Hallelujah. Thank you Jesus.
Praise the Lord.
நன்றி, நன்றி, நன்றி. யாவரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஹalleluya. ரிபாலாபா ரபா ஷக்கர ரந்தர ரபா. உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஹalleluya. உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை நேரத்திலே நீர் எங்களோடு பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு இடைப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆணி கடாப்பட்ட கரத்தை நீட்டுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை இறங்குவதாக. வேதாகமத்தின் ஆழமான சத்தியத்தை நாங்கள் கேட்டு அறிய எங்களுக்கு உறுதிப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தெளிவுபடுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பேசுவது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே பேசுகிறார். நீர் இறங்கி வந்து கிரியை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பரிசுத்த மார்க் எழுதிய சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அங்க என்ன சொல்லுகிறது என்றால், விசுவாசிக்கிற நடக்கும் அடையாளம் என்ன? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். ஆங்கில வேதாகமத்திலே they will speak with new tongues, நவமான பாஷைகளை பேசுவார்கள்.
பேசுவார்கள்.
இது கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் பரத்துக்கு போவதற்கு முன்பாக சொன்ன காரியம். விசுவாசிகள் என்ன செய்வார்கள்? இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட விசுவாசிகள் அவர்களுக்கு அடையாளங்களை காண்பிக்கும் பொழுது இரண்டாவது அடையாளத்தை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். நவமான பாஷைகளில் பேசுவார்கள். They will speak with new tongues. அங்க இந்த எந்த இடத்துலயோ வந்து they will perhaps speak in new tongues சொல்லல, they will speak with new tongues சொல்லியிருக்கு. They will, it's an affirmative English sentence. They will certainly speak. நவமான பாஷைகளை பேசுவார்கள். பரிசுத்த வேதாகமத்தை நாம் பார்க்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியை பற்றி நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசி அவர் உரைத்த காரியங்கள் குறிப்பாக கிறிஸ்துமஸ் காலங்களில அடிக்கடி நாம் பயன்படுத்துவோம். ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி குமாரனை பெறுவாள் என்று ஏசாயாவில் எடுத்துருவோம். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய 66 அதிகாரத்தையும் பார்க்கும் பொழுது தீர்க்க தரிசனங்களால் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக ஏசாயா 28ஆம் அதிகாரம் 11, 12 பாருங்க. பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷைகளினாலும் இந்த ஜனத்தோடு நான் பேசுவேன், இதுவே இளைத்த இளைப்பாறுதல் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, அதே காரியத்தை ஏசாயா 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்க. ஏசாயா 32:4.
பதற்றமுள்ளவர்களின் இருதயம் அறிவை உணர்ந்து கொள்ளும், தேற்றுவாருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும்.
இந்த அந்நிய பாஷையை பேசுகிறவர்களை ஆரம்பத்தில் பரிசுத்தாவியானவர் இறங்கின உடனே அவர்கள் எப்படி பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவர்கள் தொற்று வாயை போல ஆரம்பிப்பார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் தெளிவாய் பேசுவார்கள். ஏசாயா 33ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை எடுத்து பாருங்க. ஏசாயா 33:19.
உனக்கு விளங்காத பாஷையையும் அறிதற்கரிய ஒருவிதமான பேச்சையும் உடைய அந்த குரூர ஜனங்களை இனி காணாதிருப்பாய்.
இதுதான் முதல் அந்த அவர் அந்நிய பாஷையை குறித்து விளக்கமாய் கொடுத்து கொண்டே வருகிறார் ஏசாயா தீர்க்கதரிசி. இதே இந்த நிறைவேறுகிறதை 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை எடுத்து பாசிங்க. 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 21ஆம் வசனம்.
எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகையில் அவிவிசுவாசி ஒருவன் அல்லது கல்லாதவன் ஒருவன்
21ஆம் வசனம் 1 14.
மறுபாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனத்தாரிடத்தில் பேசுவேன், ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே.
வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது மறுபாஷைகளினாலும் அன்னோன் டங்ஸ், அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனங்களோடு நான் பேசுவேன். இதை ஏசாயா தீர்க்கதரிசி அங்கே கொடுக்கப்பட்ட தீர்க்கதரிசியினுடைய இப்பொழுது ஆரம்பம் இங்கே புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆரம்பமாகிறது. வேதத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் பொழியப்படுகிற அந்த நேரத்தில் பரலோகத்திலிருந்து ஆவியானவர் இறங்குவார். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் நீங்கள் எருசலேமிலே தரித்திருங்கள் என்று சொன்னார். அந்த மேலறையால் அவர்கள் கூடியிருக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் இறங்கின உடனே நடந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம் எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம்.
அல்லாமலும் அக்னிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையிலே பேசத் தொடங்கினார்கள்.
இங்கே பார்க்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் அவர்கள் மீது இறங்கின உடனே, பரிசுத்தாவியார் அவர்கள் மீது இறங்கின உடனே அடுத்த கட்டம் என்னதென்றால் அவர்கள் வெவ்வேறு பாஷைகள் பேச தொடங்கினார்கள். அதே அதிகாரம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பாருங்க.
அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷையிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி?
அந்த இடத்துல 14 மொழி உள்ள மக்கள் வருகிறார்கள். 14 திசைகள் இருந்த மக்கள் வருகிறார்கள். அவ்வளவு பேரும் அந்த இடத்துக்கு வரும் பொழுது இங்கே அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நம்முடைய ஜென்ம பாஷைகளில் இவர்கள் பேசுகிறார்களே, இது எப்படி? நம்முடைய மொழியில, நம்ம பேசுற மொழியில அவங்க பேசுறாங்களே, நம்ம பேசுற மொழியில அவங்க பேசுகிறாரே, இது எப்படி என்று ஆச்சரியப்படுகிறார்கள். நம்ம பாஷையில அவங்க பேசுறாங்களே. டாமி ஹிக்ஸ் என்ற தேவனுடைய மனிதன் ரஷ்யாவுக்கு ஆண்டவருடைய அழைப்பின் பேரில் போயிருந்தார். அப்போ ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருந்தது. அந்த இடத்துல அவர் மீட்டிங்ல பேசும்போது, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரிக்கும் என்று உரத்த சத்தமா பேசினார். மொழிபெயர்ப்பாளர் சொன்னாரு, இது கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருக்கு, இதுக்கு நான் மொழிபெயர்க்க முடியாது அப்படின்ட்டு. உடனே எந்திரிச்சு வெளியே போயிட்டார். இவர் உடனே முழங்கால் போட்டு கதறி அழுதார், ஆண்டவரே, என்ன அமெரிக்காவிலிருந்து இங்க கொண்டு வந்திருக்கிற ரஷ்யாவுக்கு, இப்போ எனக்கு ரஷ்யா மொழியும் தெரியாது, இவர் என்ன டிரான்ஸ்லேட் பண்றவன முடியாதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாரு, நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியலையே என்று சொல்லி ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தது. அந்த நேரத்துல டாமி ஹிக்ஸ் முழங்கால் போட்டு கதறி அழுதார், கதறி அழுதார். ஆண்டவரே, என்னை வெட்கப்படுத்தவா வந்தீர் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மீது இறங்க ஆரம்பித்தார். ஒரு குரல் கேட்டது, டாமி ஹிக்ஸ் எழும்பு, நில்லு, பேசு. அவர் பேசும்போது கத்தமாக அந்நிய பாஷையில பேசினார். அது வேற ஒன்றுமில்ல, அது ரஷ்யா மொழியில பேசிக்கொண்டே இருக்கிறார், ரஷ்யா மொழியிலே பேசிக்கொண்டே இருக்கிறார். அதை கேட்ட யாவரும் மனம் திரும்பினார்கள். எனக்கு அன்பானவர்களே, இவர்கள் நம்முடைய பாஷைகளில் பேசுகிறார்களே, இது எப்படி என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. வேதாகமத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம், 45, 46, இந்த மூன்று வசனத்தை எடுத்து பாருங்க.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருடனே கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்டபோது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்.
பாருங்க, எப்படின்னா ஆரம்பத்துல நாமுக்கு எப்படி பரிசுத்தாவி வரும் பொழுது அந்நிய பாஷையில பேசினோம், ஆச்சரியப்பட்டார். பேதுரு இந்த வசனத்தை பேசிக் கொண்டிருக்கையில் பரிசுத்தாவியானவர் இறங்க ஆரம்பிக்கிறார். உடனே அங்க வந்த அத்தனை பேரும் அந்நிய பாஷையில் பேச, பரிசுத்தாவியானவர் இறங்கின உடனே அடுத்த கட்டம் என்பது அந்நிய பாஷை அடையாளத்தோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை எடுத்து பாருங்க. அப்போஸ்தலர் 19:6.
அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த போது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்.
பவுல் அங்க மேல வந்து கைகளை வைத்த உடன் அவர்கள் அனைவரும் பரிசுத்தாவியினால நிரப்பப்படுகிறார்கள். அடுத்த கட்டம் உடனடியாக அந்நிய பாஷையிலே பேச ஆரம்பிக்கிறார்கள். அந்நிய பாஷை தேவனோடு பேசுகிற பாஷையா இருக்கிறது. உன்னை நெருக்கமாய் ஆண்டவருடைய பாதத்தில் கொண்டு போகிற ஒரு நெருங்கிய தொடர்பாய் இருக்கிறது. அதுதான் ரொம்ப அவசியமாய் இருக்கிறது. நம்முடைய ஒருத்தர் நம்ம பாஷையிலே பேசுனா எவ்வளவு சந்தோஷப்படுவோம் தெரியுமா? நம்ம மொழியில ஒருத்தர் பேசுறான்னா உடனே நம்ம கொஞ்சம் எட்டி பார்ப்போம் ஆரம்பிச்சிருவோம். அதான் ஒரு வட மாநிலத்துல நான் இருக்கும்போது பல மாநிலங்கள்ல நான் போயிருக்கேன். நான் ஒருத்தங்க திடீர்னு தமிழ்ல பேசிட்டா போதும், உடனே அவன் எங்க இருந்து அவன் பேசுறான்னு அவன் பின்னாலே போயிடும், பேசி அவன்கிட்ட பேசுறான். அது நம்முடைய மொழி பற்று. அதே மாதிரி அந்நிய பாஷையினுடைய பற்றாக இருக்கிறது. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க. 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 2ஆம் வசனம்.
ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான்.
பாருங்க, இந்த அந்நிய பாஷை நல்லா பேட்டி பாருங்க, எல்லாரும் அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்நிய பாஷையை பேசுகிறவன் யார்கிட்ட பேசுறான்?
தேவனிடத்தில் பேச.
மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறார். அதான் முக்கியமான ஒரு காரியம். When a person speaks in tongues, he does not speak to man, he speaks to God. கர்த்தரோட பேச ஆரம்பிக்கும், கர்த்தரோட நெருக்கமா பேச ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? இன்றைக்கு நம்ம ஆண்டவரோட நெருக்கமாய் பேசுகிற ஒரு பரம பாஷை, பரலோக பாஷை, பரலோகத்தில் பேசப்படுகிற மொழியை நம் வாயிலே தேவன் போடுகிறார். அதுக்காக நாம் காத்திருந்து, ஆண்டவரே நீங்க தர வேண்டும், நீங்க கண்டிப்பா எனக்கு அருள வேண்டும் என்று கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறார், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறார். அதுதான் முக்கியமாய் இருக்கிறது. நிறைய பேருக்கு ஒரு வார்த்தை என்னன்னா, அந்நிய பாஷை எனக்கு கிடைக்குமா, பரிசுத்தாவி எனக்கு கிடைக்குமா? உண்மையாக மனஸ்தாபப்பட்டு ஏசப்பா நீங்க எனக்கு தாங்கப்பா என்று காலில் விழுந்துட்டீங்கன்னா கட்டாயமா அவர் தருவார், கட்டாயமா அவர் தருவார். அவர் அன்பும் இரக்கம் உள்ள கர்த்தர். பரிசுத்தாவியானவர் அவர் கொடுக்க தயாராக இருக்கிறார். நாம் தாகத்தோடு கேட்க வேண்டும். அதே 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்க.
அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்.
நல்ல தெளிவா என்ன சொல்றாருன்னா, அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறார். நமக்கு பக்தி இருக்கு, பக்தி இருக்கு. உன் பக்தி விருத்தி ஆகணும்னா, உன் பக்தி முன்னேற்றம் அடையணும்னா நீ அந்நிய பாஷையில பேசிதான் ஆக வேண்டும். அது ஆவியில நம்முடைய பக்தி விருத்தியை கர்த்தர் கொடுக்கிறார். இது ஒரு கிருபையில உண்மையான ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஒரு காரியம், பக்தி விருத்தி ஆகிறது. அந்த காரியம், இந்த காரியத்தை அடுத்த வசனத்தை பாருங்க.
நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷையிலே பேசும்படி விரும்புகிறேன்.
பவுல் சொல்றாரு, எல்லாரும் அந்நிய பாஷையிலே பேசும்படி விரும்புகிறேன்றாரு.
ஆகிய
எனக்கு அன்பானவர்களே, கொரிந்து சபைக்கு பரிசுத்த பவுல் அவர்கள் அந்நிய பாஷையை குறித்து ரொம்ப விளக்கமாக எடுத்து பேசிக்கொண்டே இருப்பார். அதுதான் எனக்கு கிடைச்ச இந்த அன்று அவர் அந்த முதல் கொரிந்தியர்கள் எழுதின நிருபம் இன்று வரைக்கும் நம் யாவருக்கும் அது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆண்டவரோடு நெருக்கமான பாஷை, பரலோக பாஷை. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பாருங்க.
உங்கள் எல்லோரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன், இதற்காக என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
பவுல் சாட்சி என்ன சொல்றாரு? உங்களை எல்லாரிலும் முதல் நூற்றாண்டிலிருந்து இன்று வரைக்கும், முதல் நூற்றாண்டிலிருந்து இன்று வரைக்கும் எல்லாரோட நான் என்ன பண்றேன்? அதிகமான பாஷைகளை பேசுகிறேன். எல்லாரையும் விட நான் அதிகமா பாஷைகளை பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த ஊழியக்காரனும் மேடையில வந்து கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம், உங்களை எல்லாரை விட நான் அதிகமா அந்நிய பாஷை பேசுகிறேன் இது வரைக்கும் எவனும் சொன்னது கிடையாது. பவுல் சொன்னார்னா அவரு தேவன், மிகப்பெரிய தேவன் தாசன், ஆண்டவரோட சஞ்சரிக்கிற ஒப்பற்ற தாசன். அதே காரியத்தை 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை வாசிங்க.
இப்படி இருக்க சகோதரரே, தீர்க்கதரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள்.
அந்நிய பாஷைகளை பேசுவதற்கு என்ன பண்ணக்கூடாது? தடை பண்ணக்கூடாது. ஹல்லேலூயா. அந்நிய பாஷை வந்து பரலோக பாஷை, பரலோக ஆண்டவரோடு பேசுகிற மொழி, கர்த்தரோடு இசைந்திருக்கிற மொழி, அவரோடு பேசுகிற பாஷை. எவ்வளவு பெரிய பாஷை தெரியுமா? எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? ஏனென்றால் இன்னைக்கு வந்து ஆண்டவரோட பேசு, கர்த்தரோட பேசணும். ஏன்னா நான் தமிழ்ல ஜெபம் பண்ணுவேன், இங்கிலீஷ்ல ஜெபம் பண்ணுவேன், கஷ்ட மத்தியில வட மாநிலத்தின்னு யாராவது கூப்பிட்டா நான் ஹிந்திலையும் ஜெபம் பண்ண தான் செய்வேன். ஆனா பரலோக பாஷையில பேசினா ஒரு பெரிய கிருபை என்னன்னா, தமிழ் பாஷை எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா பரலோக பாஷையில ஜெபம் பண்ணா அந்த மொழி டைரக்டா ஹெவனுக்குள்ள போயிடும். டைரக்டா பிதாவாகி தேவன்ட்ட டைரக்டா போயிடும். ஏன் நம்ம மொழியிலே ஒருத்தர் கூப்பிடுறானேன்னு பார்த்து எட்டி பார்ப்பாரு. நம்ம அது ஒரு பரலோகத்தோட நெருக்கமான பாஷை. இன்னைக்கு அந்நிய பாஷையில பேசுற ஒரு கிருபை என்ன தெரியுமாங்க? தமிழ் மொழி எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல வார்த்தை இருக்கு, கெட்ட வார்த்தை நிறைய இருக்கு. இங்கிலீஷ் மொழி எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல வார்த்தை இருக்கு, கெட்ட வார்த்தை இருக்கு. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும் நல்ல வார்த்தை உண்டு, கெட்ட வார்த்தையும் உண்டு. பரலோக பாஷையில கெட்ட வார்த்தை கிடையாது. பரலோக பாஷை பரிசுத்தமான பாஷை, ஆண்டவரோடு பேசுகிற மொழி, கர்த்தரோடு இசைந்திருக்கிற பாஷை. அந்த மொழியில நம் ஆண்டவரோடு பேச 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 அவர் இறங்கி வருவார். ஹல்லேலூயா. இறங்கி வருவார். அவர் உடனடியாக நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் அவரிடத்திலே போய் சேர்ந்து விடும். அது ஒரு பெரிய கிருபையாய் இருக்கிறது. கடைசி காலத்தில் நாம் வாழ்கிறோம்.
ஆண்டவராய் இயேசு சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவுடன் நான் அப்போதான் ஒரு சில மாதத்துக்குள் நான் கல்லூரியில் பட்டப்படிப்புக்கு நான் போயிருந்தேன். அப்போ என் கூட வகுப்பில் படித்த சக மாணவன் அவர் வந்து என்னை அந்நிய பாஷையை பற்றி ரொம்ப வலியுறுத்த ஆரம்பித்தார், பேசினார், சொன்னார். அதை பற்றிய காரியங்கள்லாம் என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அதை ஒத்துக்கொள்ள என்னால் முடியல. காரணம், நான் பாரம்பரிய சபையிலேருந்து வந்ததுனால என்னால் உடனே புரியல எனக்கு. ஆனாலும் அவன் சொல்கிறத நான் கேட்டுகிட்டே இருந்தேன். எனக்காக ரொம்ப ஜெபம் பண்ண, ரொம்ப ஜெபம் பண்ணா, நீ ஒரு நாள் வருவாடா Jawahar, நீ கண்டிப்பாக பேசுவ அப்படின்ட்டு. நான் சொன்னேன், என்னப்பா எனக்கு இதெல்லாம் அவ்வளோ யோசிக்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நல்லா ஊழியம் நல்லா தீவிரமாக செய்வேன். அந்த நேரத்தில் ஒரு நாள் அப்படியே யோசிக்கிட்டே இருக்கும்போது, ஏன்னா நான் இருக்கிற பகுதியில் எல்லாருக்கும் என்னை பற்றி எல்லாமே தெரியும், எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும். ஏன்னா ஆண்டவரை இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஒரு 10 வார்த்தை நான் பேசினா 5 வார்த்தையும் கெட்ட வார்த்தையா இருக்கும். ஏன்னா நான் ஃப்ளூவெண்ட்டாக கெட்ட வார்த்தை பேசுவேன். எனக்கு மிஞ்சின எந்த பையில கெட்ட வார்த்தை பேச முடியாது. இன்றைக்கும் இவனா ஒருத்தன் பேசும்போது நான் சொல்லிடுவேன், இந்த வார்த்தையெல்லாம் நானும் பேசினவன் தான், என் முன்னால் பேசாத அப்படின்னு. அந்த மாதிரி இருந்த எனக்கு நான் ஒரு நாள் யோசித்தேன், நம்ம வாயில் இதெல்லாம் பேசிட்டு தான் வந்திருக்கோம், எனக்கெல்லாம் கிடைக்காது, எனக்கெல்லாம் ஆண்டவர் கொடுக்க மாட்டார், யாராவது அந்நிய பாஷையில் பேசினா எந்திரிச்சு சொல்லி ஓடிடுவேன், ஏன்னா அப்புறம் நம்மள என்ன பண்ணுவாங்களோன்னு பார்த்தேன். அப்போ மெரினா கடற்கரையில் ஒரு சில மக்கள், கர்த்தருடைய தாசர்கள், நல்ல ஜெப வீரர்கள், பேரின்ப பெருவிழாவுக்காக ஆசீர்வாதத்துக்காக மெரினால் நடக்கிற கிறிஸ்தவ கூட்டத்துக்காக அவர்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணும்போது நான் கொஞ்சம் சற்று தூரத்தில் முழங்கால் போட்டு நானும் அந்த ஜெபத்தில் கலந்து கொண்டேன். ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். அவங்க எல்லாம் ஜெபம் பண்றாங்க, நம்மளும் முழங்கால் போட்டு அப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். திடீரென்று என்ன அறியாமல அந்நிய பாஷையில பேச ஆரம்பிச்சிட்டேன், ஃப்ளூவெண்டா பேச ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இருந்த சந்தோஷம் கொஞ்சம் கிடையாது. வீட்டுக்கு வந்த உடனே எங்க அம்மாட்ட சொன்னேன், அம்மா நான் கூட பேச ஆரம்பிச்சிட்டேம்மா. ஏன்னா என்ன பாருங்க, அதுக்கு பிறகு ஒரு உன்னத பலன், அதை ஆண்டவர் நம்மை பார்க்கிறார், கட்டாயமாய் கொடுப்பார். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறார். பரிசுத்த வேதாகமத்துல யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன். கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மீது என் ஆவியை ஊற்றுவேன். அப்போஸ்தலர் 2:17-19 பார்க்கும்போது கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன். எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? உலகம் முழுவதும், உலகம் முழுவதும், எல்லா நாடுகளிலும், எல்லா நாடுகளிலும் கர்த்தர் அறிந்த மக்கள், எல்லா மொழிகளிலும் ஆண்டவர் அறிந்த மக்கள், ஆண்டவரே உம்முடைய ஆவியினால் என்னை நிரப்பும், உம்முடைய ஆவியினால் என்னை நிரப்பும். நாம் கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். உன் வாயை விரிவாய் திற, நான் இதை நிரப்புவேன். தாகம் உள்ளவன் மேல் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். நாம் வாஞ்சையோடு கேட்க வேண்டும். உள்ளத்துக்குள்ள ஒரு வாஞ்சை இருக்க வேண்டும். அந்த வாஞ்சையோடு நாம் கேட்கும் பொழுது மெய்யாகவே கர்த்தர் நமக்கு இந்த பெரிய கிருபையை அருள்வார். யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் எடுத்து வாசிங்க. யோவான் 16:13.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்தாவி வந்த உடனே சகல சத்தியத்துக்குள்ள உங்களை வழி நடத்துவார். சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்துவார். பரிசுத்த வேதாகமத்துல ஆழமான புஸ்தகம், அதிகமான கருத்துக்கள் அடங்கி இருக்கிறது. அதுல பல காரியங்கள் உண்டு. இந்த அந்நிய பாஷையே ஒரு பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஆசீர்வாதம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறார், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறார். கர்த்தரிடத்துல நாம் கேட்க வேண்டும். ஆண்டவரே என்னை நிரப்பும், என்னை நிரப்பும். கர்த்தர் இறங்குவார். இறங்கி கட்டாயமா நமக்கு அருளுவார். ஆண்டவர் விரும்புகிறது என்ன? என் பிள்ளைகள் என்னுடைய ஆவியை பெற வேண்டும். என் பிள்ளைகள் என்னுடைய ஆவியை அளவில்லாமல் பெற வேண்டும். நாம் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கிடந்து கர்த்தாவே என்னையும் நிரப்பும் ஆண்டவரே என்று நாம் கேட்டால் நிச்சயமா கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார். அவர் வாஞ்சிக்கிறார். யாருக்கு? கடைசி நாட்களில மாம்சமான யாவர் மீது என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். பல மாநிலங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் பல மாநிலத்தில் உள்ள கிறிஸ்தவர்களோடும் நான் பழகி பேசியிருக்கிறேன். எல்லா இடங்களிலும் மக்கள் தாகத்தோடு ஆவியில நிரம்புகிறார். கடைசி காலத்தில், கடைசி நாட்களில் என் அருமையானவர்களே, எபேசியர்ல பார்க்கும் பொழுது பரிசுத்தாவியினால் நிறைந்திருங்கள், மாம்ச கிரியை நிறைவேற்றாதிருப்பீர்கள். பரிசுத்தாவினாலே நிறைந்திருக்கும் பொழுது நமக்கு கர்த்தர் ஒரு பெரிய கிருபையை அருளுகிறார், பெரிய கிருபையை நமக்கு தருகிறார். இதுதான் இன்னைக்கு முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவர்கிட்ட நாம கேட்கணும், கர்த்தாவே என்னையும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பும். பரிசுத்த வேதாகமம் பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதின புஸ்தகம். இந்த ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் 40 ஆக்கியோன்கள் எழுதின 66 புத்தகங்கள். இந்த புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கு தெரியுமா? அதை நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை பலப்படுத்துகிறது, கனப்படுத்துகிறது. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது. பரிசுத்தாவி நமக்குள்ள வந்துட்டாலே நமக்கு உள்ள என்ன இருக்கு? ஒரு உன்னத பலன்.
உன்னத வல்லமை, உன்னத பலன். அந்த வல்லமையோடு நாம் செயல்படுகிறோம், அந்த வல்லமையோடு நாம் இருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட நாம் கேட்கணும், கர்த்தாவே என்னையும் உம்முடைய பரிசுத்தாவினால் நிரப்பும், எனக்கும் இந்த பரிசுத்தாவின் அபிஷேக தைலத்தினால் வல்லமையாய் நிரப்புவீராக. பரிசுத்தாவி என்பது அஸ்திபாரம், ஃபவுண்டேஷன். அதுக்கு மேலே இருப்பது 9 வரங்கள். அந்த வரங்களை நாம் கேட்கணும். கர்த்தாவே எனக்கு இந்த வரத்தை தாரும், எனக்கு இந்த வல்லமையை தாங்க, எனக்கு இந்த வல்லமையை தாங்க. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது எங்கள் வீட்டாண்ட நிறைய மந்திரவாதிகள் வருவாங்க. அப்போ அவங்க வந்தாங்களே போதும், அவன் அந்த காணல டொயிங் டொயிங் டொயிங்னு போட்டானா போதும், ஒரே ஓட்டமாக ஓடி போய் என் வீட்டில் உள்ள மொத்த கதவு ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டிட்டு அவன் போறானான்னு அந்த ஜன்னல் ஓட்டையிலேருந்து எட்டி பார்ப்பேன். அவன் போவானா போவானான்ட்டு அப்படி பயந்து செத்து கிடந்து, அப்படி பயப்படுவேன். அவன் வந்து அப்படி ரோட்டில் நின்று அவன் கத்தும் போது எல்லாரும் ஓடிடுவாங்க, எல்லா பிள்ளைகளும் ஓடிடுவாங்க, விளையாட்டை கூட நிறுத்திட்டு ஓடிடுவாங்க. ஆனால் ஓடிடுவேன். அப்படி இருந்த எனக்கு கர்த்தர் தம்முடைய வல்லமையால் நிரப்பினார், பரிசுத்தாவின் வல்லமையினால் நிரப்பினார். அதுக்கு பிறகு அவன் அந்த இடத்துல டொயிங் டொயிங்னு அடிச்சுட்டு வந்தான்னு வச்சுங்க, எல்லாரும் போனாங்கன்னா நான் மட்டும் போக மாட்டேன். நான் மட்டும் போய் நேராக அவன் கண்ணுக்கு நேராக நின்று ஏற்று அவனோட இதெல்லாம் காட்டுவேன். அவ்வளோதான். கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது, கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. நாம் ஆராதிக்கிற இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். கர்த்தர் புது பலத்தை கொடுக்கிறார், புதிய வல்லமை நமக்கு அருளுகிறார். அதுக்காகத்தான் நாம் எல்லாரும் இருக்கிறோம். போராட்டங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, பயப்படாது. நான் இயேசு சொன்னார், நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. நாம் ஆவியிலே நிறைந்திருப்போம். நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய விடுதலையின் பாதையில் நாம் செல்வோம். ஒன்றே ஒன்று கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். உன் ஆண்டவரே எனக்கு இந்த வல்லமை தாங்க, எனக்கு இந்த கிருபை தாங்க என்று வாயை திறந்து கொஞ்சம் கேட்கணும். கேட்டா கட்டாயமா கிடைக்கும், கட்டாயமா கிடைக்கும். ஹோட்டலில் போய் உட்கார்ந்த உடனே சர்வர் கேட்குறான், சார் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அந்த நேரத்தில் இன்னைக்கு சொன்னதான் கிடைக்கும். இந்த மாதிரி ஆண்டவரே எனக்கு பரிசுத்தாவி வேண்டும். இந்த ஒரு குறிப்புக்கு நீங்க உங்க வீட்டுல போய் முழங்கால் போட்டு நீங்க கேட்டுக்கொண்டே இருங்க, பெறுவீர்கள், பரிசுத்தாவி பெறுவீர்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? அந்த உன்னத பலம் நம்மை உண்மையாகவே வாழ வைக்கும், நம்மளை உண்மையாக உயர்த்தும். நாம் இந்த அபிஷேகத்துக்குள் கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக.
வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வல்லமையான கரம் எங்கள் மத்தியில இறங்குறதுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடியிருந்ததுக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை யாவருக்கும், சபையில் உள்ள எல்லாருக்கும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் உம்முடைய வல்லமையால் நிரப்புவீராக. உம்முடைய வல்லமையினால் நிரப்புவீராக. ரபானி கபானா தன லிபிதி ஆக்கதன ரிதி லக்கதன ரதிபர ரப சந்தர ரத்தன ரப. உம்முடைய வல்லமையால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்தாவியின் அந்நிய அபிஷேகத்தின் அடையாளத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மீது உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஒவ்வொருவர் மீது அக்கினி ஜுவாலை இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். தகப்பனே, தாகத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு கட்டாயமாய் நீர் அருளுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.